வணக்கம். 2025 மார்ச் 23 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட இடிமழை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்றைக்கு கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் 51 மில்லிமீட்டரும் பெரிய நாயக்கம்பாளையத்தில் 46 மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பல்வேறு இடங்களில் மழை பொழிந்த நிலையில கன்னியாகுமரி மாவட்டம் அதிகபட்சமாக 18 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் 35 மில்லிமீட்டர், மேலும் நீலகிரி மாவட்டத்தோட கேத்தில 35 மில்லிமீட்டர், மேலும் பல இடங்களில் 2 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பொழிந்திருக்கு. 2 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பொழிந்திருக்கிறது. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் 48 மில்லிமீட்டரும், அதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 36 மில்லிமீட்டர், பாளையங்கோட்டையே 35 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் ராஜபாளையத்தில் 37 மில்லிமீட்டர் என்று பல இடங்களில் மழை. கடலோரம் தொடங்கும் மழை மேற்கே போக போக மேக உற்பத்தி அதிகமாகி உள்ளே போய் கேரள எல்லையோரம், கர்நாடக எல்லையோரத்தில் மழைப்பொழிவு வலுப்பெறும் என்று சொன்னபடி அதிகரித்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் கூட நேற்றைக்கு மழை பொழிந்திருக்கிறது. ஒரு இடத்துல 5 சென்டிமீட்டர் கூட மழை பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு கிராமப்புற பகுதியில். அதே போல் இன்றைக்கும் மழைப்பொழிவு கடலோரம் தொடங்கி கருமேகம் உற்பத்தியாகி டெல்டாவிலே பெரிதாக பெய்யாமல் தூறலோட போயிட்டு தஞ்சாவூர் மாவட்டம் தாண்டி திருச்சி தாண்டி கோயம்புத்தூர் மற்றும் கேரள எல்லையோர மாவட்டங்கள் போய் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். உள் மாவட்டங்களையும் ஆங்காங்கே, தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே, கர்நாடக எல்லையோர ஆந்திர எல்லையோர மாவட்டங்களையும் ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். இப்படி 3 நாட்களுக்கு வரக்கூடிய 26லிருந்து ஏப்ரல் 1 வரை பெரிதாக மழை இருக்காது. கேரள எல்லையோரத்தில் மட்டும் மழை இருந்து கொண்டே இருக்கும். கேரள எல்லையோரத்தில் இருக்கக்கூடிய மழை மீண்டும் ஏப்ரல் 2, 3, 4 உள் மாவட்டங்களுக்கு வந்து மழை பொழிவை தரும். டெல்டாவிலே அப்பொழுது தூரலாம். ஏப்ரல் 2, 3, 4 தூரலாம். ஏப்ரல் 5க்கு மேல் தென் மாவட்ட டெல்டா மாவட்டத்துக்கு கனமழை காத்திருக்கிறது. இலங்கைக்கும் கனமழை காத்திருக்கிறது. ஏப்ரல் 5லிருந்து மழை பொழிவு அதிகரிக்கும். ஏப்ரல் 10லிருந்து வெயிலும் இருக்கும். விரிவான அறிக்கையை பார்த்து பயன்பெறுக.